கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேதாகம கல்லூரி மாணவர்களிடம் ஆசிரியர் மக்கள் அதிகம் வாசிக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷம் எது என்று கேட்டார். அப்பொழுது ஒருவர் மத்தேயு என்று சொன்னார், மார்க்கு, லூக்கா என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொன்னார்கள். இன்னும் யாரிடமாவது ஏதாவது சொல்ல இருக்கிறதா என்று கேட்டார். யாருமே சொல்லவில்லை. கடைசியாக ஒரு மாணவன் சொன்னான், நாம் தான் கிறிஸ்துவின் சுவிசேஷமாய் இருக்கிறோம், நம்மை கொண்டுதான் கிறிஸ்துவை மக்கள் அறிகிறார்கள். வாசித்து அல்ல, நம்மையும் நம்முடைய நடத்தையும் கவனித்து தான் கிறிஸ்துவை அறிகிறார்கள். எனவே அனைவராலும் வாசிக்கப்படுகிற கிறிஸ்துவின் சுவிசேஷம் நாம் தான் என்று சொன்னான். நாம் கிறிஸ்துவின் சுவிசேஷமாக அப்போஸ்தலர்கள் எழுதின நிருபங்களாக இருக்கிறோம். நாம் எதை வெளிப்படுத்துகிறோமோ அதை கொண்டுதான் அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. மத்தேயு ஐந்து பதினாறு, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆம், நாம் ஆத்துமாக்களுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்கள். நம்மை கொண்டு அவர்கள் கிறிஸ்துவை அறிந்தால் அது சரியாக இருக்குமா? சரியாக இருக்கும்படிக்கு நாம் நடந்து கொள்கிறோமா? நம்மை நாமே பரிசோதித்து பார்த்து கர்த்தருக்கு முன்பாக அநேகருக்கு வெளிச்சம் காட்டுகிறவர்களாக வாழ்வோம். அப்படிப்பட்ட முன்மாதிரியான வாழ்க்கையை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.